ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. மழையில பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து பப்பாளி மரம் வந்து சாஞ்சி விழுந்துட்டு பாருங்க. தோட்டம் நல்லா பெரிய மரமாக இருந்துச்சு, அப்படியே சாஞ்சி போயிடுச்சு.
பெரிய மரம் இங்கே பாருங்க. வெளில வந்து பார்க்குறோம், விழுந்து கிடக்கு அப்படியே பாருங்க. தோட்டத்தில் எல்லா செடியும் போயிட்டு பிரியா.
கொத்துறவங்க எல்லாமே சாஞ்சி போச்சுங்க.
கொத்தரை செடி அப்படியே போயிட்டு இங்கே பாருங்க. சரி,
பெரிய மரங்க. அப்பயே சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த மரத்தை வெட்டிடுங்க அம்மா, வெட்டிடுங்க, இந்த மரம் வேண்டாம் அப்படின்னு. கேட்டிங்களா எங்கேயாவது யாராவது?
மரம் விழுந்து போச்சு இல்லை, தோட்டம் போயிட்டு இந்த கொத்தரம் செடியே போயிட்டு பிரியா. கொத்தரம்
அப்படியே கொத்தரமே எப்படி போயிட்டுங்க.
இப்பெல்லாம் பெரிய மரம், பெரிய மரம்ல.
இது முன்னாடி காய்ச்சி முடிச்ச மரம் தாங்க. நம்ம அப்பயே வெட்டி இருந்திருக்கணும் இந்த மரத்தை.
ஆ, அப்படியே வேறு பிடிங்கி பத்தியா? அப்படியே அந்த பக்கம் தண்ணி நிற்க விழுந்து பிரியா.
அந்த பக்கம் ஒன்றும் இல்லைல்ல, அதனால அப்படியே சாஞ்சி போயிட்டுங்க.
சரி, இல்லை பெரிய மரம்.
வெட்டிடுறீங்க மரத்தை, வெட்டிடுறீங்களா?
ஆ, என்ன பண்ணுறது அப்புறம்? இங்கே வேறு உள்ள எல்லா செடியும் உள்ளே மாட்டிக்கிட்டு பிரியா. எப்படி பப்பாளி மரம் வெட்ட வேணாம்னு சொல்லுவாங்க. காய்க்க மரத்தை உளுந்துட்டு நம்மள வெட்டுறோம்.
உளுந்துட்டுல வேற வழி இல்லைல்ல.
முத்து மரம் பிரியா.
அப்படி வெட்டினா வெட்ட முடியாதுங்க. சின்ன சின்ன களை இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் இதை வெட்டி சீச்சை எடுத்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் பெரிய கட்டையை வெட்ட முடியும். அப்படி வெட்டுங்க.
இல்லை என்ன ஒன்று
தூக்க முடியாது சட்டுன்னு. அப்படி தூக்கி போட்டு வெட்டுங்க.
மழை ஒரு நாள் மழையே இப்பெல்லாம் விழுகுது.
ஆமாம்,
என்ன நாளைக்கெல்லாம் என்ன ஆகும் தெரியல. கோயில உருவாக்குன்னு சொல்கிறாங்க.
பார்த்து தூக்குங்க. அருவா கீழே போட்டுட்டு தூக்குங்க இல்லாட்டினா. ஆனால் நல்லா பிஞ்சு இருக்குங்க மரத்தில். பப்பாளிக்காய் அவ்வளோ இருக்கு பாருங்க பப்பாளி. வா,
கரெக்டாக இதில் வந்து பிரியா அந்த என்ன கொத்தரை வந்து கரெக்டாக
கொத்தரக்காய், அவரை கண்ணுங்க, அவரைக்காய். சோளம்லாம் ரொம்ப வேறு மண்ணு கொடுக்காம அப்படிங்க பாடிது.
என்ன நினச்சி பிரியா இப்போ
மண் அணைக்கணும், இல்லாட்டினா பாருங்க வேறு இல்லாமல் தெரியிற மாதிரி வந்துருச்சு. பாருங்க எவ்வளோ பெரிய மரம் எப்படி சாஞ்சு கிடக்கு பாருங்க. மரத்தை வெட்டையும் ஆடெல்லாம் எந்த இலை தான் வெட்டணும்னு நினச்சி கத்துதுங்க. ஆடோலும் வேற பட்னியாக கிடக்கு.
என்ன வெட்ட பெரிய மரமா போயிட்டா
இந்த களையை வெட்டுங்க, இந்த கிடக்கு பாருங்க, இந்த களையை தூக்கி வெட்டுங்க.
இது பிரியா.
ஆ
கோடல் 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 எடுத்துட்டு போ.
ஆ கோடாலி இருக்கு.
நல்ல பெருமல்ல ரொம்ப இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
பப்பாளி மட்டும் வெட்ட விடான்னு சொல்லுவாங்க. நம்ம வெட்டல புதுசாக தான்
வேற வழி இல்லை. வீட்லேயே யாரும் பெரியவங்க இல்லை, அதனால வெட்டி தான் ஆகணும். இல்லைன்னா செடியெல்லாம் ரொம்ப வீணாக போயிடும்.
நம்ம வெட்டி உழுந்துட்டு நல்லா பெரிய மரம் பிரியா.
ஆமாம், பார்த்து பார்த்து.
செடியை தூக்கிட்டு
இது இருந்துட்டு போதுங்க. இந்த பெரிய மரம் கட்டை கிடக்குல, இது கிடக்கட்டும். இது ஒதுப்புறமா தான் கிடக்குது. அந்த மழை வேற வந்துட்டு நானாவது கொடையில நிற்கிறேன்.
மழை மழை வந்துட்டு
வெட்டிட்டு ஒரே தடவை குளிச்சிருங்க. மழையில இருந்தீங்கன்னா சளி பிடிச்சிரும். பார்த்து பார்த்து.
ஓரளவுக்கு செடிகளை காப்பாத்திடலாம். முள்ளங்கி விதை போட்டிருந்தோம், என்ன ஆச்சுன்னே தெரியல. ஒரு நாள் மழைக்கே வந்து நம்ம தோட்டம் இப்படி ஆயிடுச்சு. புயலுக்கெல்லாம் வந்து நம்ம தோட்டம் வந்து தாக்கு பிடிக்குமான்னு தெரியல.
தோட்டம் போன போது இருக்குல்ல அது.
பார்த்து பார்த்து. ஆஹா, இங்க பாருங்க, எல்லாம் சாஞ்சிருச்சுங்க. இதுலயே நிறைய பிஞ்சு இருந்திருக்கு. அது இனிமே தேராதுங்க. அதுல உள்ள காயை மட்டும் பறிச்சிடலாம். விட்டுருங்க.
போன போன அதுக்காம என்ன ஒன்று.
சரி,
சரி, அப்படியே போகக்கூடாதுல்ல.
ஆமாம்,
உளுந்துட்டு அப்படியே போகக்கூடாததுனால எடுத்து போட்டு வர வேண்டியது.
ஓரமாக போடுங்க. நடக்கிற பாத்ரூம்லாம் போகணும். பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இருட்டிடுச்சு பாருங்க. அப்படியே புகை மூட்டமாக தெரியுது பாருங்க.
கோயில இருக்காங்க.
புயல் உருவாயிட்டாமா? புயல் முன்னாடியே உருவாயிடுச்சு.
நானே கிடையாதுங்க.
ஆனால் நாளைக்கு கடை கறக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
பெரும் மரம்ல.
அந்த மண்ணு கரைஞ்சிட்டு போகாத அளவுக்கு அந்த ஓரத்தில் போட்டு விடுங்க. அப்படி போட்டு விடுங்க. மண்ணெல்லாம் கரைஞ்சிக்கிட்டு வாய்க்கா கூடுதல. அப்படி போட்டு விடுங்க, அவ்வளோதான்.
அந்த மரம் போய் கிடக்கட்டும் பெருசு. போய் கிடக்கட்டும், பெரிய மரம் போய் கிடக்கட்டும்.
அங்கே ஒன்றும் களை இல்லை, கடக்கட்டு விட்டுருங்க. இதை மட்டும் எடுத்து கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டுருங்க. சே, சும்மா அப்படியே எடுத்து விட்டுருங்க.
பெரிய கிடையாது.
சரி விடுங்க, அதை ஒன்றும் பண்ண முடியாது, விடுங்க.
நல்ல வேளை கொஞ்சம் போகணும், இந்த கொஞ்சம் இப்படி எல்லாம் இருக்கும்.
மொத்தமாக காலியாக இருக்கும். பார்த்து எடுங்க. அந்த இடத்துக்கிட்ட காய் இது இருக்கு, செடி இருக்கு பாருங்க, வந்து சாஞ்சி போய் கிடக்கு பாருங்க.
இந்த பெரிய மட்டும் தான் போயிட்டு.
ஆமா.
இதெல்லாம் எடுத்து மழை தான் போய் பார்த்துட்டு அப்புறம் நம்ம மூணுச்சுவோம்.
மழை கொஞ்சம் நின்னதுக்கு அப்புறம்
இல்லை, மொத்தமாக எல்லாம்
ஓ, லாஸ்டா என்ன ஆக போகுது தெரியலன்னு சொல்றீங்களா?
2ஆம் தேதி வரைக்கும் மழை சொல்லி 1ஆம் தேதி வரைக்கும். அது வரைக்கும் இருக்கட்டும்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
அதுக்கு உதவி சொல்லுங்க. அதெல்லாம் வச்சு மழை பயங்கரமாக அடிச்சுது பிரியா.
இருக்குது.
நல்லா அடிச்சுது மழை.
இதுக்கே பிடிக்கிறீங்களே, இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதுக்கு என்ன பண்றது? ஒரு நாளைக்கே இப்படி சொல்றீங்களே, இன்னும் ரெண்டு.
நாளைக்கு எப்படி?
ஆமா.
இல்லை, நாளைக்கு நாளைக்கு நம்ம.